அட மச்சான்ஸ், இருங்கப்பா, உடனே ஏதோ படம் கிளைமேக்ஸ் ரேஞ்சுக்கு எமோஷனல் ஆகாதீங்க. விஷயம் இதுதான் மச்சான். நம்ம MEXC இந்திய அரசாங்கத்தோட எஃப்ஐயூ ரூல்ஸ் படி லைசன்ஸ் எடுக்க போறாங்க. இப்போதைக்கு ஒரு சின்ன பிரேக் எடுக்கிறாங்க. இது எப்படின்னா, நம்ம ஊர்ல ஒரு ஹோட்டல் செம ஃபேமஸா இருக்கும். ஆனா லைசன்ஸ் புதுப்பிக்கணும், கிளீனிங் வேலை நடக்குதுன்னு ஒரு வாரம் கடையை மூடுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி தான் இது. கடை இழுத்து மூடல, வெறும் பெயிண்ட் அடிக்கிற வேலையில இருக்காங்க. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்னு இருக்கு. சாமி வரப்போகுது, ஆனா சாமி கிட்ட இருந்து ஒரு பத்து அடி தள்ளி நில்லுங்கன்னு சொல்ற மாதிரி சில டெட்லைன்ஸ் இருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியம். பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு மேல நீங்க எம்இஎக்சில இந்திய ரூபாய ஐஎன்ஆர் வச்சு எதுவும் பண்ண முடியாது. பிப்ரவரி இருபத்தி எட்டு ட்ரேடிங் டெபாசிட் எல்லாமே டாட்டா ஆகிடும். இப்போ எல்லாரும் கேட்குற கேள்வி, என் காசு என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது மச்சான். அது உங்க காசு, அது உங்க வேலட்லயே தான் இருக்கும். ஆனா பிப்ரவரி இருபத்தி எட்டிற்கு அப்புறம் உங்களால அதை எம்இஎக்சில ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ புத்திசாலித்தனமா என்ன பண்ணலாம்? கணக்குல இருக்கிற கிரிப்டோவை மெதுவா Withdraw பண்ணிடுங்க. நம்ம ஊர்லயே பதிவு பண்ணப்பட்ட எக்ஸ்சேஞ்சுகள் இருக்குல்ல, அங்க மாத்திடுங்க. இல்லைன்னா பாதுகாப்பா ஒரு ஹார்ட்வேர் வேலட்க்கு கொண்டு போயிடுங்க. பதட்டத்துல தப்பான அட்ரஸ்க்கு அனுப்பி காசை தொலைச்சிடாதீங்க. நிதானமா பண்ணுங்க. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்ததுன்னு கீதையில சொன்ன மாதிரி இது நம்ம நாட்டு சட்டத்துக்கு உட்பட்டு வரப்போகுதுன்னு சந்தோஷப்படுங்க. கிரிப்டோ உலகம்ன்றது கடல் மாதிரி, அதுல அலைகள் வந்துட்டு தான் இருக்கும். அலைய பார்த்து பயப்படாம அதை மேல எப்படி சர்பிங் பண்றதுன்னு கத்துப்போம். சோ மச்சான்ஸ், அதே சமயம் அஜாக்கிரதையா இருக்காதீங்க. பிப்ரவரி இருபத்தி எட்டுக்குள்ள உங்க காயின்ஸை பாதுகாப்பான இடத்துக்கு மாத்திடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.